இந்த ஆண்டு மத்திய அரசு வரவு செலவு திட்டத்தில் எனது பத்து மிக முக்கிய எதிர்பார்ப்புகள் என்ன விலைவாசி கொடிக்கொண்டே போகிறது அதனால கனரக தொழில் அதிக லாபம் கிடைக்கலாம் ஆனால் அதிக உழைப்பு கிடையாது அதிக உற்பத்தி இருக்கலாம் ஆனால் அதிக வேலைவாய்ப்பு கிடையாது அந்த அடிப்படையில் வரி சார்ந்த முறையில் சில மாற்றங்கள் வரலாம் குறிப்பாக இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் கொஞ்சம் தேர்தல் பொருளாதாரம் சார்ந்ததாகவும் இருக்கும் வணக்கம் நாளை மத்திய அரசிடம் இருந்து வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துக்கான திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்க இருக்கிறார்கள் ஒரு பொருளாதாரமானவராக இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே குறிப்பாக மத்திய அரசு வரவு செலவு திட்டத்திலே எனது பத்து மிக முக்கிய எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே நாம் காணலாம் வழக்கமாக மத்திய அரசாங்கம் டிஃபென்ஸ் செக்டாருக்கு ஒதுக்கக்கூடிய அளவு இந்த வரவு செலவு திட்டத்திலும் முக்கியமாக அங்கம் பெறும் ஆனால் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக உலகளாவிய பொருளாதாரம் மற்றும் இந்திய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகளை பார்த்து இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் அமையும் நமக்கெல்லாம் தெரியும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் கொஞ்சம் தேர்தல் பொருளாதாரம் சார்ந்ததாகவும் இருக்கும் அந்த அடிப்படையில் ஒரு பொருளாதார மாணவனாகிய நான் பத்து எதிர்பார்ப்புகளை கணக்கிடுகிறேன் ஒன்று பசுமை பொருளாதார முயற்சி இருக்கும் குறிப்பாக சுற்றுச்சூழல் நீடித்த நிலைத்த வளர்ச்சி மற்றும் பசுமை சார்ந்த பொருளாதார வளர்ச்சிகள் குறிப்பாக எப்படியெல்லாம் சுற்றுப்புற சூழலை மேம்படுத்தலாம் என்பதற்கான ஒரு முன்னெடுப்புகள் அதிகம் இருக்கும் காரணம் ஜி டுவெண்டி மாநாட்டிலும் சஸ்டைனபுள் டெவலப்மெண்ட் கோல் என்று சொல்லக்கூடிய யுனைடெட் நேஷன்ஸ் இதிலையும் இந்த நோக்கம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அதற்கு அடுத்தபடியாக ஜெண்டர் இனிஷியேட்டிவ் சொல்றோம் இன்னைக்கு பெண்கள் சார்ந்த பொருளாதாரம் முக்கியம் அந்த அடிப்படையில் பெண்கள் முன்னேற்றத்திற்கு பல வரிகளிலே திட்ட ஒதுக்கீடு அதிக அதிகப்படுத்தப்படும் அப்படின்னு பார்க்க அதுக்கடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது வரி மேலாண்மை டாக்ஸ் புரூடென்ஸ் சொல்கிறோம் வரி சார்ந்த முறைகள் சில மாற்றங்கள் வரலாம் குறிப்பாக தேர்தல் பொருளாதாரம் அடிப்படையில் நேரடி மறைமுக வரி மாற்றங்கள் சில வகை எதிர்பார்க்கலாம் அதற்கடுத்து பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு உலகமெல்லாம் பேசக்கூடிய ஒன்று டிஜிட்டலைசேஷன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது இல்லாத துறை இன்றைக்கு இல்லை அது வீடா இருக்கலாம் வாணிபமா இருக்கலாம் தொழில்நுட்பமா இருக்கலாம் அரசாங்க நிர்வாகமா இருக்கலாம் இந்த டிஜிட்டலைசேஷனையும் நாம் அதிகப்படுத்த வேண்டும் பயன்பாட்டிலே என்பதை பொறுத்து அதற்கான நிதி ஒதுக்கீடு அதிகமாக இருக்கும் என்று பார்க்கிறேன் அதற்கு நமக்கு எல்லாம் தெரியும் என்னதான் பொருளாதார வளர்ச்சி எக்கானமியை நோக்கமாக கொண்டிருந்தாலும் இன்றைக்கும் கிராமங்களிலே ஊரகப் பகுதிகளிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கலாம் எஜுகேஷனாக இருக்கலாம் எஜுகேஷனாக இருக்கலாம் பாவர்ட்டியாக இருக்கலாம் அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திலும் கிராமப்புறம் சார்ந்து ஊரகப்புறம் சார்ந்த நிதி திட்டங்கள் குறிப்பாக நிதி ஒதுக்கீடுகள் அதிகமாக இருக்கும் என்று பார்க்குறேன் நமக்கெல்லாம் தெரியும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக புதிய கல்விக் கொள்கை பேசப்பட்டு வருகிறது புதிய புதிய உயர்கல்வி நிறுவனங்களும் நிறுவப்பட வேண்டும் என்று ஓடிட்டு காண்பிக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே இந்த ஆண்டும் உயர்நிலை கல்விக்கு குறிப்பாக ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்யப்படலாம் அதிலும் திறன்மிகு குறிப்பாக மாணவர் திறன்மிகு முயற்சிகள் இளைஞர்கள் திறன்மிகு முயற்சிகள் வேலைவாய்ப்பு திறன்மிகு முயற்சிகளுக்கான நிதி ஒதுக்கீடு அதிகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் நமக்கெல்லாம் தெரியும் இந்த இரண்டு ஆண்டுகளாக எம்எஸ்எம்இ செக்டார் ஸ்டார்ட் அப் என்று சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் மேம்பாட்டுக்கான அந்த தொழில் சார்ந்த தொழில்நுட்ப மேம்பாட்டுக்கான நிதி ஆதாரங்கள் அதிகம் தேவைப்படுகிறது காரணம் கனரக தொழிலில் அதிக லாபம் கிடைக்கலாம் ஆனால் அதிக உழைப்பு கிடையாது அதிக உற்பத்தி இருக்கலாம் ஆனால் அதிக வேலைவாய்ப்பு கிடையாது அந்த அடிப்படையிலே நாம் இந்த மாற்று சிந்தனையில எம்எஸ்எம்இ செக்டாருக்கும் ஸ்டார்ட் அப் செக்டாருக்கும் புதிய அறிவிப்புகள் புதிய நிதி ஒதுக்கீடுகள் வரலாம் ஏனென்றால் எல்லா மாநிலங்களும் குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் வலியுறுத்தக்கூடிய ஒன்று இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசு அது முழு கவனத்தோடு கொண்டு செல்வதால் அதிக கவனம் செலுத்தப்படும் நான் ஏற்கனவே சொன்னேன் கன்சஷன்ஸ் வரலாம் ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு பக்கம் தேர்தல் பொருளாதாரம் என்று செய்தாலும் கூட இன்னொரு பக்கம் விலைவாசி கொடிக்கொண்டே போகிறது இன்னொரு பக்கம் வேலையின்மை கொடிக்கொண்டே போகிறது டு பேலன்ஸ் எக்கனாமிக்ஸ் சொல்லுவோம் நேரடி வரையிலையும் மறைமுக வரிகளையும் சில மாற்றங்கள் வரலாம் அரசியல் பொருளாதார அடிப்படையில் அது வந்து பொருளாதாரம் பார்க்கலாம் ஆனால் ஒரு முழு நேர பொருளாதார அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இவை எல்லாம் செய்யப்பட வேண்டும் என்பது இன்றைக்கு முக்கியமாக கருதப்படுகிறது நான் ஏற்கனவே சொன்னேன் இவை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த வரவு செலவு திட்டம் குறிப்பாக வரவு செலவு திட்டம் இருபத்தி நாலு இருபத்தைந்து பசுமை சார்ந்து பகிர்வு சார்ந்து வறுமை வலிப்பு சார்ந்து உயர்கல்வி சார்ந்து குறிப்பாக மிக முக்கியமான டெக்னாலஜி டிஜிட்டலைசேஷன் அண்ட் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்து அமையும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம் இதை தாண்டி உலகளாவிய விஷயங்கள் குறிப்பாக இந்தியா எப்படி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுலே மிக முக்கியமான உலகிலே மிக முக்கியமான நாடாக ஆகுது என்பதற்கான வழி வகுக்கப்படலாம் ஏனென்றால் இது தேர்தல் நெருங்குகிறது அடுத்த பத்தாண்டுகள் அடுத்த இருபது ஆண்டுகள் எப்படி இந்தியா இருக்கும் என்பதற்கான ஒரு அறிவிப்புகள் வரலாம் ஆனால் ஒரு பொருளாதாரமான எதிர்பார்ப்பது செயல் திட்டங்கள் அதிகமாக இருக்கப்பட வேண்டும் அறிவிப்புகள் மட்டும் பத்தாது காரணம் இந்தியா இன்றைக்கும் எதிர்பார்க்கிற வேகத்திலே நடைபெறவில்லை குறிப்பாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி வீதமோ எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்போ எதிர்பார்க்கக்கூடிய உற்பத்தியோ எதிர்பார்க்கக்கூடிய முதலீடோ இன்றைக்கு இல்லை அதை எப்படி நாம் அடைவது என்பதற்கான முயற்சிகளை வழிகாண வேண்டும் கட்டாயம் இந்த வரவு செலவு திட்டம் மிக முக்கியமான வரவு செலவு திட்டம் காரணம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான நோக்கை உள்ளுறுத்தியக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன் நன்றி